ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பரபரப்பாக உலகம் போயிட்டுருக்குது. நிறைய நியூஸ் நீங்கள் பார்ப்பீங்க. அதுவும் இப்போல்லாம் யூடியூப்பில் நிமிஷத்துக்கு நிமிஷம் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கியில் மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது அங்கே இருக்க மேயருக்கு ஆரம்பித்து இப்போ எர்டோகன் வரைக்கும் அத்தனை பேருக்கும் எதிர்ப்பு விரும்பித்து துருக்கியில் ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அமேசான், ஐபிஎம், இந்தியாவில் இருக்கக்கூடிய போயிங், அதாவது அமெரிக்க நிறுவனம், இவங்க எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய லே ஆஃப், அதாவது வேலைவாய்ப்பு இழப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 14,000 பேரை அமேசான் தூக்கியிருக்கு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வைல்ட் ஃபயர் நார்த் கரோலினாவில் அமெரிக்காவில் மிகப்பெரியதான ஒரு காட்டுத்தீ போயிட்டு இருக்குது. ஏற்கனவே அங்கே லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பல பகுதிகளில் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ திருப்பியும் அங்கே அது நடக்குது. இத்தனை விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது உலகம் முழுக்க பரபரப்பாக. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான 3 விஷயங்களை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் நேற்று வரை நிகழ்ச்சிக்குள்ளாக. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். முதலாவதாக நம்ம எப்பவுமே பார்க்கறது இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்ட். காரணம் இப்போ ரொம்ப முக்கியமாக போயிட்டே இருக்குது. இந்த இஸ்ரேல் பிரச்சனை வந்து அதிகப்படியாகி நம்ம ஜனவரி மாதத்துக்கு பிறகு, அதாவது ட்ரம்ப் வந்த பிறகு ஒரு மிக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தார். அதாவது காசாவை எடுக்க போகிறோம்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நெத்தன்யாகு பேசும்போது அப்படி ஒரு எண்ணமே எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் இப்போது காசா பகுதியை அவங்க காலி பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட காசாவிலிருந்து வெளியேறதுக்கு விருப்பப்படுறவங்கள பாதுகாப்பாக எந்த நாட்டுக்கு வேணால் அனுப்பக்கூடிய ஒரு சட்டத்தை அவங்க ஏற்றி இருக்கிறாங்க. இதை பற்றி எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு இன அழிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஏசாயா 14ஆம் அதிகாரத்தில் இப்படி ஒரு காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி, அதனுடையதான ஒரு நிழல் இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கிறது. ஸோ இப்போ அவங்கள அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தக்கூடியதான வேலைகளை மிக முக்கியமாக செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதற்கு எதிர்ப்புகள் இருக்குது, யூஎன் சொல்லுது. ஆனாலும் அதை தாண்டி அமெரிக்காவும் இஸ்ரேலும் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஜோர்டான் என்ன பண்ணியிருக்கு, நாங்கள் ஒரு 3000 பேர் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. ஹமாஸில் உள்ளவங்களை, அது மிலிட்ரிக்காரங்களாக இருக்கட்டும் சிவிலியன்ஸாக இருக்கட்டும், நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அடுத்த ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இப்போ ஜோர்டான் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒன்று பந்தி ஒன்றாக அப்படியே செய்வாங்க. ஏன்னா ஐநா சபையில் காசா பகுதியை வாழ்வதற்கு தகுதியற்ற இடமாக அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அங்கே தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை, மக்கள் குடியிருக்கவே முடியாது, அப்படி ஒரு இடமாக இருக்கிறது. ஸோ இதை காரணம் காட்டி இதுதான் நம்ம சொல்கிறோம், கடைசியாக முழு பகுதியும் அவர்கள் தங்கள் வசம் எடுப்பார்கள் என்று சொல்லி.
இது மட்டும் இல்லாமல் லெபனானில் ஒரு நியூ வார் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் புதுசாக ஒரு யுத்தம் ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஏற்கனவே ஹிஸ்புல்லா கூட நடந்துச்சு, இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாமே அங்கே மிக முக்கியமான ஒரு காரியம். அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னபடி தான் இது அப்படியே அவர்கள் டெம்பிள் மவுண்ட் பக்கம் தான் திரும்ப போகிறாங்க. அங்கே தான் இது போயிட்டு இருக்குது. இதோட அப்டேஷன்ஸை கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அடுத்த காரியத்தை பார்ப்போம். இது மிக முக்கியமானது. ஈரானை பற்றினதான ஒரு விஷயம். ஈரான் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதாவது நம்ம இங்கே வந்து பாக்ஸ் அலசந்தி அப்படின்னு சொல்கிறோம், கெனால்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நிறைய காரியங்கள் இருக்குது. அதில் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ்ங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு இணைப்பு பகுதி. யுஏஇக்கும் ஈரானுக்கும் நடுவில் இருக்குது. இது என்ன பகுதி அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அதன் வழியாக தான் கப்பல் போக்குவரத்து நடக்கணும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு உலகத்தில் 30% ஆயில் அண்ட் கேஸ் அது வழியாக தான் வருது. அதாவது ஒரு நாளைக்கு 1.5 பில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வியாபாரம் அது வழியாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ என்னங்க அதுக்கு வந்துச்சுன்னு கேட்குறீங்களா? அந்த பகுதியை முழுவதுமாக மிலிட்ரி பகுதியாக ஈரான் அனௌன்ஸ் பண்ணி அதை மிலிட்ரி கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருச்சு. அது வந்து ஈரானுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு. அது ஈரானுடைய பகுதி. அதை இப்போ மிலிட்ரி அங்கே முழுக்க முழுக்க தன்னுடைய இராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்தி அந்த பகுதி முழுவதையுமே தங்கள் கண்ட்ரோலில் அவங்க கொண்டு வராங்க. இன்னும் ஒரு பகுதி என்ன சொல்கிறாங்கன்னா, அதை நாங்கள் மூட போகிறோம்னு சொல்கிறாங்க. இப்போ அதை மூடிட்டாங்க அப்படின்னு பெருமளவில் பாதிக்கப்படக்கூடாது ஈஸ்டர்ன் நாடுகள், அதாவது கிழக்கத்திய நாடுகள். அதில் மிக முக்கியமாக இந்தியா. நமக்கு வர வேண்டிய ஆயில் கேஸ் எல்லாமே அது வழியாக தான் வந்துக்கிட்டே இருக்குது மிக முக்கியமாக. ஸோ இந்த ஆயில் விலை எல்லாமே எங்கே போய் நிற்கும்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது. இப்போவே நம்ம 100 ரூபாய்க்கு மேலே இருக்குது ஒரு லிட்டர் பெட்ரோல். அது எங்கே போய் நிற்கும்னு தெரியாதாமா, இன்னும் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது இந்த ஈரானுடையது. ஏன் ஈரானை பற்றி நம்ம மெயினாக பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஈரான் எசேக்கியேல் 38 பெர்ஷியாங்கிற பேர் வந்து ஈரானை குறிக்கிற வார்த்தை. இப்போ அமெரிக்க அதிபர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த வேலையை ஈரான் செஞ்சா ஈரானை தாக்குவதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படின்னா, உலகத்தினுடைய பொருளாதாரமே இதனால 30% பாதிக்கப்படும்னா பாங்களேன். இப்போ ஈரான் என்ன சொல்லுது, எங்களுடைய நியூக்ளியர் அலைகளையோ எதையாவது நீங்கள் தாக்குனீங்கன்னு சொன்னால் இது மிகப்பெரியதான உலக யுத்தத்தை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும்னு சொல்லுது. ஆப்வியஸ்லி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறபடி ஈரான் ரஷ்யாவுடைய செல்லப்பிள்ளை. இருக்கக்கூடிய ஈரான் உள்ள இருக்கக்கூடிய நியூக்ளியர் பிளான்ட் எல்லாமே ரஷ்யாவுக்குரியது. ஸோ இப்போ அது உச்ச நிலையில் இருக்குது. என்ன ட்ரம்ப் சொல்லியிருக்காங்கன்னா, இன் ஃபியூ டேஸ் அப்படின்னு இருக்கார். ஒரு சில நாட்கள். இந்த நேற்று வரை எடுக்கும்போது அந்த சம்பவம் நடக்கலை, அந்த யுத்தம் அவர் ஈரான் அடிக்க தொடங்கலை. ஒருவேளை இது உங்களுக்கு வந்து ரீச் ஆகும்போது என்ன இருக்குன்னு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு தான் அவர் அதை சொல்லியிருக்கிறாரு. ஹவுத்தீஸ் பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறது. ஸோ இந்த ஈரானிய பிரச்சனை பெர்ஷியா மிக முக்கியமான இடத்தை கடந்து வந்திருக்கிறது. எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த வார், இந்த இயர் ஈரான் இஸ்ரேல் வார் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. கர்த்தருக்கு சித்தமானால் இதோடைய அப்டேட்டையும் வருகிற நாட்களிலே உங்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம். அதை விட மிக முக்கியமான இன்னொரு விஷயத்தை பார்க்க போகிறோம்.
இது ஆச்சரியப்படுற விஷயம். நீங்க பைபிள நம்ம வாசிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு நாடு அப்படியே வீழ்ச்சி அடைகிறதை பார்க்கிறோம். இப்போ இஸ்ரேல்ல கூட நம்ம பார்த்திருக்கிறோம். இஸ்ரேலுடைய அரசாங்கம் தேவனுக்கு விரோதமா போகும்பொழுது அந்த நாடு பஞ்சத்துக்குள்ள போகும். அங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கழுதத்தலை இத்தனை பணத்துக்கு வித்துச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வறட்சி வந்ததை நம்ம பார்ப்போம். இது வந்து பைபிள்ல நடக்கிறதான ஒரு சம்பவம். ஆனால் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இப்படி நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆச்சரியப்படுற ஒரு விஷயம். இன்னைக்கு அமெரிக்காவுடைய நிலைமை அதுதான். அமெரிக்கா முட்டை வாங்குவதற்கு ஒவ்வொரு நாட்டையா கெஞ்சிக்கிட்டு இருக்கு. லித்துவேனியா, போலாண்டு, ஃபின்லாண்டு, டென்மார்க் எல்லாரையும் கேட்குது. இதுல போலாண்டும் ஃபின்லாண்டும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. லித்துவேனியா யோசிக்கிறேன்னு சொல்லுதான். அமெரிக்காவுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. இது அமெரிக்காவுக்கு நடக்குமா? அமெரிக்கா கேட்டா கொடுக்கணும், அப்படி ஒரு நிலைமை இருந்தது. அமெரிக்கா கேட்காமையே கொடுப்பாங்க, அப்படி ஒரு நிலைமை இருந்தது. அமெரிக்கா தான் பொருளாதாரத்தினுடைய நம்பர் 1 பார்ட்டாக இருந்துச்சு. இன்னைக்கு அமெரிக்கா கேட்டு 2 நாடுகள் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது, ஒரு நாடு யோசிக்கிறேன்னு சொல்லுது. இந்த வலைத்தளத்துல இந்த வார்த்தையை எப்படி போட்டிருக்காங்கன்னா, டோர் டு டோர் பெக்கிங்னு போட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு கதவா போய் அமெரிக்கா பிச்சை எடுக்குதுன்னு போட்டிருக்காங்க. இப்படி ஒரு நிலைமை அமெரிக்காவுக்கு வருமா அப்படின்னா வந்துருச்சு நம்ம கண்ணுக்கு முன்னாடி. இப்போ முட்டைக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒருவேளை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ஈரான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி ஒரு யுத்தம் ஆரம்பிச்சா இன்னும் என்னென்ன காரியங்களுக்கு அது நடக்கும் தெரியாது. கனடாக்கு டாரிஃப் போட்டாங்க, அதாவது விலைவாசி ஏற்றுனாங்க, அந்த டாக்ஸ் ஏற்றுனாங்க, இந்தியாவுக்கு ஏற்றிருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் அவங்க ஏற்ற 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 பாதிக்கப்படுவது அமெரிக்காவாக இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், இது அமெரிக்காவினுடைய வீழ்ச்சியின் காலம், அடுத்த வல்லரசு எழும்புகிற காலம். கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக நிறைவேறுகிறது. நம் கண்களுக்கு முன்பாக ஒரு மலை போல பெரிய ஒரு வல்லரசு, உலகத்தையே கட்டி ஆண்ட, உலகமே பயப்பட்ட ஒரு நாட்டினுடைய சரித்திரம் முடிவுக்கு வருகிறது. அடுத்த நாடு எழும்ப போகிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இதை பற்றின காரியங்களை வருகிற நேற்று வரையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். God bless you.